ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை இந்த ரெண்டு சீரியல்லையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி பாக்யலட்சுமியில் இப்போ கோர்ட்டுக்கு வந்து மயு வந்து வந்தாச்சு, சாட்சி வந்து சொல்லியாச்சு. ராதிகாக்கும் கமலாக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. ராதிகா வந்து கமலாவை பார்த்து முறைக்கிறாங்க. என்ன ராதிகா, நீங்கள் இப்போ முறைச்சி என்ன பண்ணுறது, இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யோசிச்சிருக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கே நினைக்க தோணுது. அதை விட பெரிய காமெடி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜட்ஜு வந்து சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து வீட்டில் நடக்கிற பிரச்சனை, இதை வந்து சரியாக விசாரிக்காம நீங்கள் எப்படி கோர்ட்டுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள வேற வந்து திட்டுறாரு ஜட்ஜு. ஒரு கேஸுன்னு சொல்லிட்டு வந்து அதை விசாரிக்காம இப்படி தான் வந்து கோர்ட்டில் வந்து இருப்ப கொண்டு வந்து நிப்பாட்டுவீங்களா, மயூரா அப்படின்ற சாட்சி மட்டும் இப்போ வந்து உண்மை சொல்லலை அப்படின்ற மாதிரி இருந்தால் தேவையில்லாமல் இது வந்து சிக்கல் தானே அப்படின்ற மாதிரி வந்து கோர்ட்டில் வந்து எச்சரிக்கிறாங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து சாரி கேட்குறாங்க. இதைத்தானுங்க நாங்கள் அப்பயே சொன்னோம், என்ன நடந்தது, அந்த இன்சிடென்ட் நடந்தப்போ யாரெல்லாம் அங்கே இருக்காங்க அப்படின்றத தான் எஃப்ஐஆராக ஃபஸ்ட்டு ஃபைல் பண்ணுவாங்க. அந்த யார் யாரெல்லாம் பார்த்த சாட்சி, அப்போ அந்த நடந்தப்போ யாரெல்லாம் இருந்தாங்க, அதெல்லாம் எதுவுமே விசாரிக்காமல் கோர்ட்டுக்கு கொண்டு வந்தாங்களா, ஈஸ்வரி பாட்டியை வந்து கூண்டில் ஏற்றுனாங்களா, கேஸை நடத்துனாங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டே சொல்ல போகிற டைமில் தான் மயூராவை கூட்டிகிட்டு வராங்க பாக்யா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றது இந்த மயூராவோட சாட்சியோட நிரூபணம் ஆயிடுச்சு. அதனால வந்து இந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரையும் எச்சரிக்கிறாங்க. அதே மாதிரி கமலாவையும் எச்சரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேக்கான கேஸை வந்துட்டு எப்படி ஃபைல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து கமலாவையும் எச்சரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜட்ஜ்மெண்ட் சொன்னதுக்கப்புறம் பாட்டிக்கு வந்து பெ நிம்மதி பெருமூச்சு அப்போ தான் வந்து வருது. ரொம்ப அப்படியே பாக்யாவை பார்த்து கண் கலங்கி வந்து நிற்கிறாங்க பாட்டி. எல்லாருமே வந்து அப்படியே கண் கலங்கி போயிடுறாங்க பாக்யாவோட மொத்த குடும்பமும். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஏமாற்றம் தான். ஏன்னா அது வந்து ஃபேக்காக வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் கோபி வந்து கமலாவை பார்த்து முறைச்சிட்டு பேசாமல் விட்டுறாரு. இந்த செல்வி வந்து கோர்ட்டுக்கு வந்தாங்களே சரி, கமலாவை பிடிச்சி ஒரு வழி பண்ணுவாங்கன்னு பார்த்தா யாருமே எதுவுமே பண்ணல. அமைதியாக வந்து எல்லாம் வந்து பாட்டி வருவாங்கன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து வெளியில் வராங்க. பாட்டி வந்து வெளியில் வந்ததுமே எல்லாருமே கண்ணில் மல்க வந்து பாட்டியை வந்து அரவணைச்சிக்கிறாங்க. ஈஸ்வரி அப்படின்ற மாதிரி தாத்தாலாம் சென்டிமெண்டலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்து சரியா எழில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் கமலா, ராதிகா, மயு மூணு பேரும் வந்து வெளியில் வராங்க. அப்போ வந்து அப்படியே கமலா வந்து எல்லாரையும் பார்த்து முறைக்கிறாங்க. மயுவை பார்த்ததும் பாக்யா வந்து மயூட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. கண்டிப்பாக ராதிகா திட்டுவாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. பாக்யா வந்து மயு ரொம்ப ரொம்ப thanks மயு, நீ மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மயுவை வந்து கட்டிப்பிடிக்க போகிறாங்க. உடனே ராதிகா வந்து தடுக்கிறாங்க. யாரை கேட்டு என் பொண்ணை வந்து நீங்கள் கோர்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்தீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்றாங்க ராதிகா. உடனே கமலா வந்து சொல்கிறாங்க, உங்கள் நடிப்பு நாடகத்தில் வந்து மயோவையும் இப்போ வந்து சேர்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் யார் வந்து நாடகம் ஆடினா தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. போதும் நிறுத்துங்க, என்னோட பெர்மிஷன் இல்லாமல் ஒரு சின்ன பொண்ணை வந்து உங்களோட சுயநலத்துக்காக வந்து கோர்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா, இது வந்து கோர்ட்டுன்றதுனால நான் வந்து பேசாமல் போகிறேன், ஆனால் இதை வந்து நான் சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து முட்டைக்கண்ணை போட்டு உருட்டிட்டு இப்பயும் பார்த்தீங்கன்னா ராதிகா தான் பாக்யா வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. இங்கே இந்த பக்கம் வந்து ஒரு கூட்டமே நிற்கிது. ஆனால் அவங்க யாருமே எதுவுமே பேசுறதில்ல. இந்த மாதிரி ஒரு ஃபேக்கான கேஸ் போட்ட உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அப்படின்ற வார்த்தையை கூட யாருமே கேட்கல. எல்லாம் அமைதியாக இருக்காங்க. ராதிகா வந்து கத்திட்டு போகிறாங்க. பின்னாடியே வந்து மயுவை வந்து இழுத்துட்டு போகிறாங்க. உடனே கமலாவும் பின்னாடியே போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மயு வந்து காரில் ஏறிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனே வந்து ராதிகா வந்து கமலாவை பிடிச்சி திட்டுறாங்க. நீ இப்போ உனக்கு சந்தோஷமா ஒரு பொய்யான கேஸில் வந்து என்னையும் கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டிட்டல, என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டல, அவமானப்படுத்திட்டல, நீ எல்லாம் ஒரு அம்மாவா, உனக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து இதே என் மேலே அக்கறையே இல்லை அப்படிதானே, ஆளாளுக்கு எல்லாரும் இத்தனை நாள் என்னை அசிங்கப்படுத்திட்டு இருந்தாங்க, உன்னோட பங்குக்கு நீயும் வந்து என்னை அசிங்கப்படுத்திட்ட அவ்வளோதானே, இப்போ உனக்கு சந்தோஷமா போயிடு, அப்படியே இதோட போயிடு, வீட்டுக்கெல்லாம் வந்துடாது அப்படின்ற மாதிரி வந்து கமலாவை வந்து ராதிகா தான் திட்டுறாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராதிகாவுக்கு வந்து பயங்கரமான அசிங்கமாக போயிடுச்சு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நிஜமாவே தெரியலங்க, இப்படி ஒரு கேஸை போட்டு இந்த மாதிரி ஒரு வயசானவங்களை வந்து கூண்டில் வந்து ஏற்றிட்டாங்க. ஆனால் அந்த குடும்பத்துலேருந்து எப்படி இந்த மாதிரி கேஸ் போடலான்னு சொல்லிட்டு அந்த கமலா வந்து யாருமே எதுவும் கேட்கல, கோபி உட்பட. நாளைக்காவது கோபி வந்து கேட்பாரா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து ஈஸ்வரி பாட்டி வெளியில் வந்து எல்லாரோடையும் வந்து அழுதுகிட்டே வந்து பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே கோபி அந்த பக்கம் நின்றுட்டு கண் கலங்குறாங்க அவங்க அம்மாவை பார்த்துட்டு. ஆனால் அவங்க அம்மாட்ட போய் பேசுறதுக்கு அவருக்கு வந்து வாய் வரல, ஏன்னா அவங்களுக்கு எதிராகவே சாட்சி சொல்லிட்டாங்க இல்லையா. அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கமலா வந்து வெக்கமே இல்லாமல் ராதிகாவோட காரில் ஏறி இவங்க மூணு பேரும் இந்த பக்கம் கிளம்பியாச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இங்கே வந்து அமிர்தா, ஜெனி, இனியா மூணு பேரும் வந்து வாசலே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி எல்லாம் கிளம்பிட்டாங்களாமா, அண்ணனுங்க ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லும்போது கிளம்பிட்டாங்களா, கால் பண்ணி கூட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு வந்துட்டுருப்பாங்க அப்படின்ற மாதிரி அமிர்தா வந்து சொல்கிறாங்க. ஜெனி வந்து சொல்கிறாங்க மறுபடியும் கால் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி பாட்டி உள்ளே வரும்போது ஆரத்தி எடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது நான் போய் ஆரத்தி கரைக்கிறேன் அப்படின்றாங்க ஜெனி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆரத்தி எடுக்கணும்னு சொல்கிறதும் ஜெனி தான். அப்போ வந்து அமிர்தா வந்து ஏதோ சொல்ல போகிறாங்க, ஏன்னா ஜென்னிக்கு தெரியாது இல்லையா. ஆனால் ஏன்டா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா வந்து சரி அப்படின்னா நான் போய் எல்லாருக்கும் ஜூஸ் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இனியா வந்து சரி வாங்க, ஆனால் பாட்டி வரும்போது யாரும் இங்கே இருக்க வேணாமா அப்படின்னதும் சரி சரி ஃபஸ்ட்டு போய் நம்ம எல்லாம் ரெடி பண்ணலாம், அதுக்குள்ளார அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளே போகிறாங்க. பார்த்தா சாமி ரூம்லேருந்து ஒரு தட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க, சூடத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க ஜெனி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வி வந்து வந்துடுறாங்க. அமிர்தா, ஜெனி, இனியா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்கும்போது இல்லை அவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க, நான் முன்னாடியே ஆட்டோ பிடிச்சி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி செல்வி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து செல்வி வந்து ஆரத்தி ரெடி பண்ணுறதுக்காக சாமி ரூம் கதவை திறக்கிறாங்க. உடனே என்னக்கா பண்ணுறீங்க அப்படின்னு ஜெனி கேட்கும்போது உடனே வந்து இல்லை அம்மா வரும்போது ஆரத்தி எடுக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி செல்வி வந்து சொல்கிறாங்க. உடனே ஜெனி வந்து சொல்கிறாங்க அதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னதும் அப்படியா அப்படின்றாங்க செல்வி. உடனே போய் ஜெனி போய் அதை எடுத்துகிட்டு வராங்க. பார்த்தா தட்டில் சூடை மட்டும் வச்சுருக்காங்க, ஜெனிங்க என்னம்மா இது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே ஆரத்தி அப்படின்றாங்க. சூடத்தை தானே ஏற்றணும், அதுதானே ஆரத்தி அப்படின்றாங்க. உடனே இனியா வந்து சொல்கிறாங்க, அக்கா அதில் வந்து ரெட் கலரில் ஏதோ இருக்குமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே செல்வி வந்து சொல்கிறாங்க, என்ன ஜெனிமா இனியா கூட தெரியுது, உங்களுக்கு தெரியல பார்த்தீங்களா, நீங்கள் பேசாமல் கொடுங்க, நான் போய் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து போகிறாங்க. செல்வி ஆரத்தி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து வாசலில் நிற்கும் போது கார் வந்து வந்துடுது. பாட்டி வந்து இறங்குறாங்க. வந்துட்டு அப்புறம் இனியா வந்து ஓடி வந்து எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க, பாட்டி வந்துட்டாங்க வாங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் எல்லாரும் வராங்க. ஈஸ்வரி பாட்டி வந்து வாசல்ல இறங்குனதுமே அப்படியே ரொம்ப அப்படியே நெகிழ்ந்து போய் அந்த வீட்டை வந்து பார்க்குறாங்க. மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரமாட்டோமோ அப்படின்ற பயமே அவங்க மனசுல வந்து வந்துருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட தீர்ப்பு சொல்லவே போயிட்டாங்க இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் சேர்ந்து ஆரத்தி எடுத்துட்டு அப்புறம் வந்து பாட்டி வந்து ஜெனி இனியா எல்லாரையும் வந்து கட்டி பிடிச்சி அழறாங்க. அமிர்தா வந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்புறம் இருந்தாலும் பாட்டியே போய் அமிர்தாட்ட வந்து பேசுகிறாங்க, அழாத அதான் நான் வந்துட்டேன்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கே கோர்ட்லேயே வந்து பழனிசாமிக்கும் எல்லாரும் நன்றி சொல்லிட்டு தான் வராங்க. இந்த மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க, வந்து சார் தான் வந்து மயோவை வந்து பத்திரமா வெளியில் நின்று பார்த்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கும் thanks சொல்லி அவங்களையும் அனுப்பியாச்சு. இப்போ வந்து பாட்டி வந்து ஆரத்தி எடுத்து உள்ளார வந்ததும் வாங்க வந்து உட்காருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, எப்படிம்மா எப்படி நீ வந்து மயோவை வந்து கூட்டிகிட்டு வந்த அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செல்வியும் சொல்கிறாங்க, ஆமாக்கா நான் கூட ஒரு நிமிஷம் நான் தப்பாகவே நினச்சிட்டேன், இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது எதுக்கு ரெஸ்டாரண்ட் போனேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து எல்லாம் சொல்கிறாங்க நடந்ததெல்லாம். இந்த மாதிரி வந்து மயு வந்து நான் எதேச்சியாக நேற்று வந்து பார்த்தேன் பார்க்கில். அப்போ வந்து மயு வந்து சொன்னா இந்த மாதிரி நடந்த உண்மையை வந்து சொன்னா, அவளை வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஆனால் நான் ரொம்ப யோசித்தேன், ஆனால் இதை விட்டால் நம்மளுக்கு வேறு வழியும் இல்லை அப்படின்றதுனால தான் துணிஞ்சு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் பாக்யா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியை போய் எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு வர சொல்லி தாத்தா வந்து சொல்கிறாங்க. சரின்னு பாட்டியும் உள்ளே போகிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூமுக்கு வந்து பாக்யா தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. பாட்டியோட ரூமுக்கு அந்த ரூமையே விரித்து பார்க்குறாங்க. உடனே பாட்டி வந்து பாக்யாவை கட்டி பிடிச்சி அழறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா நான் இப்போ இந்நேரம் என்ன ஆயிருப்பேன்னே தெரியல, ஒரு வேளை தீர்ப்பு மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா அவ்வளோதான், அப்படியே நான் ஜெயிலே இருந்து அப்படியே போய் சேர்ந்துருப்பேன், உன்னை மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், நான் வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதனால தான் உன்னை மாதிரி ஒரு பொண்ணு வந்து எனக்கு வந்து மருமகளாக கிடச்சிருக்கா, நான் இதுக்கு என்ன பண்ண கைமாறு பண்ண போகிறேன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவை கட்டுப்பிடிச்சி ரொம்ப எமோஷ்னல் ஆகி பாட்டி வந்து அழறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, அழாதீங்க அழாதீங்க, நீங்கள் நடந்ததெல்லாம் வந்து மறந்துடுங்க, நீங்கள் போய் முதல்ல குளிச்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பாட்டியை வந்து நார்மல் பண்ணுறதுக்கு வந்து பாக்யா வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பாட்டி வந்து உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்டு தலையெல்லாம் சீவி விட்டு பாட்டியை வந்து அத்தை எதையும் யோசிக்காதீங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் நார்மலாக இருங்கத்த அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க பாக்யா. அதோட வந்து இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவுமே நடக்கவே இல்லை. ஒரு எமோஷ்னலான எபிசோடாக இன்னைக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. கொஞ்சம் வந்து நம்ம செல்வியாவது அந்த கமலாவை போட்டு வறுத்திருந்தா பார்க்க நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவங்க வந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி ராதிகா பின்னாடியே ஒளிஞ்சிக்கிட்டு ஓடி போயிட்டாங்க கமலா. பார்க்கலாம் கோபி வந்து நாளைக்கு ஏதாவது பண்ணுவாரா என்னன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி வந்து கோபி அவர்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு ஐம்பது அறுபது எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரியஸான எபிசோடாக தான் போகும். வந்து காமெடி அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்காத ட்விஸ்டெல்லாம் இனிமேயும் நடக்க போகுது. இன்னும் கொஞ்சம் சீரியஸாக தான் வந்து சீரியல் வந்து போக போகுது அப்படின்ற ஹிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ எதிர்பாராதது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட பாக்யலட்சுமி இன்னைக்கு முடிச்சிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற சீரியல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் விஜயா வாயிலேருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக முத்து வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்காரு இல்லையா. இப்போ விஜயாவும் மனோஜும் வந்து பயங்கரமாக பயந்து போயிருக்காங்க. மனோஜ் பார்த்தீங்கன்னா விடிய விடிய தூங்கவே இல்லை. ரோகிணி நாலஞ்சு தடவை எழுப்பி இந்த மாதிரி வந்து வாய் வந்து நல்லா இருக்கா, கோணிச்சிச்சா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்து கத்தி விட்டுறாங்க. இது வரைக்கும் நீ வந்து என்னை தூங்க விடாமல் இது நாலஞ்சு தடவை வந்து எழுப்பி எழுப்பி கேட்ட, உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது, இது எல்லாம் வந்து முத்துவோட பிளான் தான், இந்த பயத்தினாலேயே நீ வந்து மாட்டணுன்றதுக்காக தான் அவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கான், அதை புரிஞ்சிக்காம நீ ஏன் என் தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இன்னொரு தடவை எழுப்புனா வந்து எலுமிச்சை பழத்தினால உன்னோட வாய் வந்து கோண போகிறது கிடையாது, நான் ஓங்கி உன்னை வாயிலே குத்துனா அப்படியே வாய் கோணிச்சிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து கத்தி விட்டுட்டு தூங்குறாங்க. அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ்க்கு வந்து பயமாகவே இருந்துட்டுருக்கு. மெல்ல அப்படியே ஹாலுக்கு வந்து எழுந்து வராங்க. மெல்ல வந்துட்டு அந்த சாமி ரூம் கிட்ட வந்து அப்படியே அந்த பழத்தை வந்து எட்டி பார்க்குறாங்க. அந்த பழம் வந்து என்னதான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே இன்னொரு உருவம் வந்து நிற்குது. அதுவும் வந்து அப்படியே எட்டி பார்க்குது. அப்புறம் வந்து மனோஜ் தோள் மேலே அந்த உருவம் வந்து கையை வைக்குது. பே அப்படின்னு சொல்லிட்டு கத்திடுறாரு மனோஜ். யாருன்னு பார்த்தா வேற யாரு, நம்ம விஜயா தான். ஒருத்த ஒரு திருடனுக்கு தோண வந்து இன்னொரு திருடன் தானே, அதனால வந்து இப்போ அவங்க தான் வந்து இருக்காங்க. அது ஏதாவது ஆச்சாடா அந்த பழம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அம்மா பயமா இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ வேற ஏன்டா என் வாய் பாரு, என் வாய் ஏதாவது கோணிச்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைம்மா என் வாய் அப்படின்றாங்க. இல்லைடா இது வரைக்கும் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா இப்போ என்னம்மா பண்ணுறது, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார ஏதாவது வந்து ஆயிட்டா அவ்வளோதாம்மா போச்சுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சும்மா இருடா, நீ வேற பயந்து பயந்தே வந்து என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுருவா போல இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே வழி வந்து பார்வதி தான். பார்வதிக்கு வந்து நிறைய சாமியாரெல்லாம் தெரியும், அவளுக்கு இப்பயே கால் பண்ணி இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கான்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்த்த ராத்திரியில வந்து பார்வதிக்கு வந்து கால் பண்றாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்காங்க பார்வதி. உடனே வந்து விஜயாவோட நம்பர்னு சொல்லி பார்த்துட்டு இந்நேரத்துக்கு எது கால் பண்றா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்றாங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே விஜயா வந்து பார்வதி ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, வீட்டில் யாருக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து கேட்குறாங்க. இல்லை, இப்படியே இருந்தால் எனக்கு தான் ஏதாவது ஆயிடும் போல இருக்கு, என்னோட வாய் வந்து பேச முடியாமலே போயிடும் போல இருக்கு அப்படின்றாங்க. என்ன வளர்ற விஜயா அப்படின்றாங்க பார்வதி. முத்து இருக்கால முத்து அந்த நகையை வந்து கவரிங்காக வந்து மாற்றினது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய சாமியார்கிட்ட போய் ஒரு எலும்பிச்சம்பழத்தை மந்திரிச்சு அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சுருக்கான். அந்த நகையை யார் திருடினாங்களோ யார் எடுத்தாங்களோ அவங்க வாய் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து கோணிச்சுக்குமா. எனக்கும் மனோஜ்க்கும் பயமாக இருக்குது பார்வதி, ஏதாவது ஆயிடுமோன்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையாகவே நடக்குமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க விஜயா. கண்டிப்பாக நடக்கும், எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, அதெல்லாம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த எலுமிச்சை பழமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்வதி வேற மேலும் மேலும் பயத்தை வந்து கிளப்பி விடுறாங்க. ஐயோ பார்வதி, இப்போ என்ன பண்ணுறது, போச்சு, என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே, நாங்கள் ரெண்டு பேரும் பயத்திலேயே செத்துருவோம் போல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் புலம்புறாங்க விஜயா. உடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, சரி சரி ஒன்றும் பயப்படாத, நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வாங்க, எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு இன்னொரு சாமியாரை போய் பார்க்கணும் அப்படின்றாங்க. ஒரு மந்திரத்தை இன்னொரு மந்திரத்தால் தான் வந்து உடைக்க முடியும், நம்ம போய் அவரை பார்த்து இந்த மந்திரம் பண் எலுமிச்சம்பழத்தை உடைக்கிறதுக்கு வேற ஏதாவது வந்து வழி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னா நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியை பார்த்துக்கிட்டே மனோஜ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காரு. காலங்காத்தால ஆறரை மணிக்கெல்லாம். அப்போ வந்து ரோகிணி வந்து எழுந்திருக்கிறாங்க. எழுந்துட்டு என்ன அதுக்குள்ளார ரெடி ஆகிட்டா, அவ்வளோ லேட் ஆகிடுச்சா, நான் வந்து தூங்கிட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மொபைலை வந்து பார்க்குறாங்க. மணி ஆறரை தான் ஆகுது, இந்நேரத்துக்குலாம் நீ எழுந்திருக்கவே மாட்டியே, எங்கே கிளம்புற மனோஜ் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆ அதுவா, அது வந்து ஒன்றும் இல்லை, அம்மா வந்து பார்வதி ஆண்டியை வந்து பார்க்க போகணுமா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்களாம், நான் போய் அம்மாவை வந்து பார்வதி ஆண்டி வீட்டில் விட்டுட்டு அப்படியே ஒரு டீலரை பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து மனோஜ் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இன்னொரு சாமியாரை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ரோகிணிகிட்ட சொன்னால் அவங்க வந்து திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஓ அப்படியா, இரு இரு அப்படின்னா நானும் வந்து கிளம்புறேன், என்ன கூட ஒரு கிளைண்ட் வந்து நேரத்துலேயே வந்து மீட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை லேட் ஆகிடும், நான் வந்து வேறு வழியாக போகிறேன், தாம்பரம் சைடு வந்து போகிறேன், நீ வந்து இந்த பக்கம் கிளம்பு, நான் வந்து அம்மாவோட கிளம்புறேன் அப்படின்ட்டு அவசரமாக வந்து கிளம்பி போகிறாங்க. சரி ஏன் அதுக்காக இவ்வளோ சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டே வந்து ரெண்டு பேரும் வெளியில் வராங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து ரெடியாகி நின்றுட்டு இருக்காங்க. ரெடியாகி நின்றுட்டு இருக்கும்போது அண்ணாமலை அப்போ தான் வாக்கிங் போயிட்டு வர்றாரு. எங்கே காலங்காத்தால வந்து அவசரமாக கிளம்புற அப்படின்னது, இல்லைங்க அது ஒன்றும் இல்லை, பார்வதியை பார்க்க போகிறேன், பார்வதிக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால வந்து அவளை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து விஜயா சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறீங்களா, இப்போ தான் நீங்களும் பார்வதி ஆண்டி அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ரோகிணி. இதை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. முத்துவும் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து கீழே வந்துடுறாரு மாடியிலேருந்து.
உடனே வந்து விஜயா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு, இல்லை இல்லை ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி தான் இருந்தது, ஆனால் திடீர்னு வந்து பார்வதிக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அவளுக்கு யார் இருக்கா எதுனாலும் நான் தானே பார்க்கணும், நான் தானே கூட்டிகிட்டு போகணும், அதனால தான் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவளை கூட்டிகிட்டு போயிட்டு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து கேட்குறாங்க, அதுக்காக வந்து காலங்காத்தால ஆறரை மணிக்கே வாப்பா, என் அம்மாவுக்கு ஏதாவது தூக்கத்தில் நடக்கிற வியாதி கீது வந்துருச்சா, தெளிவாக தான் பேசுகிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் வந்து தெளிவாக தான் இருக்கேன், டாக்டர் வந்து இப்போ தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் இப்போயே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகணும், போயிட்டு தான் என்ன ஏதுன்னு பார்க்கணும், என்னை தவிர பார்வதிக்கு யார் இருக்கா, யார் செய்ய போகிறா அப்படின்ற மாதிரிலாம் விஜயா வந்து ஆக்ட போடுறாங்க. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, ஏன் அடிக்கடி பார்வதிக்கு உடம்பு முடியாமல் போயிடுது, நீயும் ஓடி ஓடி போகிற, என்ன ஏதுன்னு கொஞ்சம் அதெல்லாம் கவனிக்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுங்க, முதல்ல வந்து மணியாச்சு, மனோஜ் வா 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 நம்ம கிளம்பலாம் வா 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 அப்படின்னு சொல்லிட்டு உடனே மனோஜை கூட்டிட்டு விஜயா வந்து கிளம்பிடுறாங்க. உடனே அண்ணாமலை கேட்குறாரு, ஏமா ரோகிணி நீயும் ஏதோ கிளைண்ட்டை பார்க்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தியே, இவங்களோடய கிளம்ப வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் சொன்ன அங்கிள், ஆனால் அவங்க வந்துட்டு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க, நான் போய் தனியாக பார்த்துக்கிறேன் அங்கிள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. உடனே வந்து மீனா வந்து முத்துட்ட வந்து சொல்கிறாங்க, பாவங்க பார்வதி ஆண்டி தனியாக இருந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ மீனா உனக்கு ஏதாவது தெரியுதா, அவங்க வந்து பார்வதி அத்தையை தான் பார்க்க போகிறாங்க, ஆனால் இருந்தாலும் வந்து பார்வதி அத்தைக்கு உடம்புக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்றாங்க. என்ன உனக்கு இந்துமா புரியல, அந்த எலுமிச்சை பழம் இவங்களை நைட்டெல்லாம் வந்து தூங்க விடலை, அதனால பயந்து போய் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ பார்வதி அத்தையை வந்து பார்க்க போகிறாங்க, அது கூட உனக்கு புரியலையா அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. இந்த பயத்தினாலேயே பாரு அவங்க ரெண்டு பேரும் கூடி சீக்கிரம் மாட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து இன்னொரு சாமியார்கிட்ட வந்து விஜயாமையும் மனோஜையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஏகப்பட்ட கூட்டம்லாம் இருக்குது. அங்கே வந்து மற்றவங்களுக்குலாம் எலுமிச்சை பழம் மஞ்சு மந்திரிச்சு தராங்க. ஒன்று அதை பார்த்துட்டு விஜயா வந்து கேட்குறாங்க, இவர் நல்லா சக்தி வாய்ந்த சாமியாரா அப்படின்றாங்க. அதெல்லாம் பாரு எவ்வளோ கூட்டம் வருது பார்த்தல அப்படின்னதும் அடுத்தது இவங்க போய் மனோஜ் விஜயா பார்வதி மூணு பேரும் வந்து உட்காடுறாங்க. சொல்லுங்க என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அந்த பெரியவர் வந்து கேட்குறாரு. கேட்டதுமே வந்து இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை, அதுதான் உங்கள் முகத்திலேயே வந்து தெரியுதே, நீங்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவரை வந்து கேட்குறாரு. அப்படி கேட்டதுமே ஆமாம் சாமி நீங்கள் சொல்கிறது வந்து கரெக்டு தான், இவன் வந்து என்னோட பையன், இவனோட ஒரு பிரச்சனை வந்து தீர்றதுக்காக என்ன இன்னொரு பையனோட சம்சாரத்தோட நகையை வந்து இவன் வந்து வித்துட்டான். இப்போ வந்து அந்த அவன் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து ஒரு சாமியார்ட்ட வந்து மந்திரிச்சு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கான். அந்த நகையை வந்து யார் எடுத்தாங்களோ அவங்களோட வாயெல்லாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோணிச்சுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அந்த பழத்தை கொண்டு வந்து வச்சிருக்கான். எங்களுக்கு வந்து பயமா இருக்கு, அந்த மாதிரி கண்டிப்பா நடக்குமா சாமி அப்படின்ற மாதிரி விஜயா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து அந்த சாமியார் வந்து சொல்றாரு, கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயந்து போயிடுறாங்க. ஐயோ என்ன சாமி நீங்களும் இப்படி சொல்றீங்க, அதை வந்து தடுக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்னொரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை வந்து மந்திரிச்சு அதில் குங்குமம் வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த எலுமிச்சை பழம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன சாமி நீங்களும் இன்னொரு எலுமிச்சை பழத்தை கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து கிண்டலா பேசுறாரு. விளையாடாதீங்க, அவங்க வந்து அவ்வளோ நம்பிக்கையாக ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து வச்சுருக்காங்கன்னா அது வந்து கண்டிப்பாக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதை வந்து முறியடிக்கிற மாதிரி மந்திரத்தை வந்து இந்த பழத்தில் நான் வந்து உச்சரித்து வச்சுருக்கேன். இதை வந்து அந்த பழத்துக்கு இடது பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து வைக்கணும். இந்த பழம் வந்து அந்த பழத்தை விட சக்தி வாய்ந்ததாக இருந்ததுன்னா அந்த பழம் வந்து கருகிடும். அது வந்து இதை விட சக்தி வாய்ந்ததாக இருந்தால் இந்த பழம் வந்து கருகிடும். அதை வச்சே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் என்ன சாமி நடக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த பழம் கருகிருக்குன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள், அதை விட பெரிய பழமாக மந்திரிச்சு தரேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அப்படியா, அதனால் வந்துட்டு எதுவும் நடக்காது அப்படின்ற மாதிரி மறுபடியும் மனோஜ் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி ஏதோ சொல்கிறாரு. இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா அப்புறம் வந்து நீங்கள் மாட்டுற மாதிரி எதையாவது செஞ்சிடுவேன் அப்படின்ற மாதிரி அந்த சாமியார் சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு ஏய் சும்மா இருடா வாய் வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து காணிக்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டே வராங்க. வீட்டில் வந்து மெல்ல வந்து காலடி எடுத்து வைக்கிறாங்க. அந்த பக்கம் பார்க்குறாங்க, இந்த பக்கம் பார்க்குறாங்க, யாராவது பார்த்துட்டு போகிறாங்களான்னு பார்த்துட்டு இந்த பழத்தை வந்து அந்த பழத்துக்கு இடது பக்கமாக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. மெல்ல போய் விஜயா வந்து வச்சுட்டு திரும்பினா அந்த பழம் வந்து உருண்டு கீழே விழுந்துடுது. உடனே வந்து மனோஜுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுது. என்னடா அப்படின்னது, அம்மா அங்கே பாருமா அந்த பழம் வந்து எங்கேயோ உருண்டு ஓடுது, இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்றாங்க. டேய் டேய் நான் ஒரு தடவை போய் வச்சுட்டேன், இப்போ நீ தான் போய் எடுத்து வைக்கணும் அப்படின்றாங்க. ஆஹா நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன்னு இவர் வந்து பயப்படுறாரு. உடனே விஜயா வந்து சாமி ரூம்குள்ளார மனோஜை தள்ளி விட்டுறாங்க. உடனே மனோஜ் வந்து போய் கீழே உட்காந்துட்டு அந்த பழத்தையே விரிச்சு விரிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் நினச்ச மாதிரியே பயந்து பயந்தே இவங்க ரெண்டு பேரும் வந்து மாட்டிட்டாங்க. இப்போ வந்து மனோஜுக்கு வந்து அண்ணாமலைகிட்ட அடி விழுது. எத்தனை தடவை சொன்னாலும் நீ வந்து திருட திருந்த மாட்டியா, இந்த திருட்டு புத்தியை வந்து நீ விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை போட்டு அடிக்கிறாரு. உடனே ரோகிணியும் விஜயாவும் தடுக்கிறாங்க. முதல்ல நீ எல்லாம் ஒரு அம்மாவா, முதல்ல உன்னதான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை அடிக்கிறதுக்கு கை ஓங்குறாரு அண்ணாமலை. அப்போ முத்து வந்து தடுத்துறாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றது இந்த ப்ரமோ மூலியமாகவே தெரிஞ்சிடுச்சு. ஸோ என்னதான் நடக்க போகுது அப்படின்றத வந்து நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு சீரியலோட ப்ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.